ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மாங்காய் பச்சடி ரெசிபி தாங்க பார்க்க போறோம். இது இனிப்பு, புளிப்பு, காரம்னு எல்லா சுவையும் கலந்து இருக்குங்க. இது ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம்னு எல்லாத்தோடையும் செட் ஆகிடும். இது ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. செய்யறதும் ரொம்பவே சுலபங்க. மூணு நாள் ஆனாலும் கெட்டு போகாது. நல்லாவே இருக்கும். வாங்க இப்ப இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பச்சடி செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ஒட்டு மாங்காய் தாங்க எடுத்திருக்கேன். இந்த ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். இது வந்து இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இன்னைக்கு நான் இதில் பாதி தான் செய்ய போகிறேன். நீங்கள் குண்டு மாங்காயில் செஞ்சீங்கன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். பச்சடி அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. இந்த ஒட்டு மாங்காயில் செய்யும்போது தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி தோலோடைய சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் தோல் சீவிட்டும் கட் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். தோல் சீவிட்டு செய்யும்போது அது ஜாம் மாதிரி ஆகிடும். நம்ம தோலோட செய்யும்போது நமக்கு பீசஸ் மாதிரி கிடைக்கும். அதுக்காக நான் தோலோட எடுத்துக்கிறேன். இப்போ கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, சீரகம், உளுந்து, நாலஞ்சு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு வெங்காயம் தக்காளிலாம் எதுவுமே சேர்க்காம அப்படியே தான் செய்ய போகிறேன். இது வேணும்னா நீங்கள் பாதி வெங்காயம், சின்னதாக ஒரு தக்காளி அது மாதிரி கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். பெருங்காய பொடி சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் அது கூடவே கட் பண்ணி வச்சிருக்க மாங்காய் துண்டுகளை சேர்த்துக்கலாங்க. இது செய்யறது ரொம்பவே சுலபங்க. ஆனால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். பத்து நிமிஷத்துல செஞ்சிடலாம். மாங்காயை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு. இது கூடவே கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நிறைய சேர்த்துறாதீங்க, ரொம்ப ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். அப்புறம் பச்சடி டேஸ்டாக இருக்காது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுருங்க. மாங்காய் சட்டுன்னு வெந்துருங்க, ரொம்ப நேரம் எடுத்துக்காது.
இப்போ அஞ்சு நிமிஷம் ஆகியிருக்கு. மாங்காய் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. நான் பாதி மாங்காய் தாங்க எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அதிகமாக கூட செய்யும்போது அதுக்கேற்ற மாதிரி வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்பதான் கரைஞ்சி அது கரெக்டான இதுக்கு வரும். நம்ம ரொம்ப பெருசு பெருசாக போட்டோம்னா அது கரையிறதுக்கு லேட் ஆகிடும். அப்போ ஓவர் குக் பண்ணுற மாதிரி ஆகிடும். அப்புறம் பச்சடி நல்லா டேஸ்டாக இருக்காது. வெல்லம் சேர்த்து கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வச்சிருங்க லோ ஃப்ளேம்லேயே. வெல்லம் நல்லா கரைஞ்சி மாங்காயோட சேர்ந்து திரண்டு வரணும். இப்போ பாருங்க, நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ பார்க்கறதுக்கு தண்ணியாக இருக்க மாதிரி தாங்க இருக்கும். அது ஆறுனவுடனே நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அவ்வளோதாங்க, இனிப்பு புளிப்பு காரம் கலந்த ஒரு மாங்காய் பச்சடி ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்க cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு மாங்காய் பச்சடி ஆல் டைம் ஃபேவரேட். உங்களில் யாருக்கு பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. மினிமம் குவான்டிட்டியில் செய்யும்போதும் மேக்ஸிமம் லவ்வோட செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.